என்னங்க, ஆஃபீஸ் முடிச்சுட்டு ஒரு வழியாக வந்தாச்சு. பேக்கை வைக்கலான்னு அந்த பூட்டை திறந்தா அவ்வளோ அழுக்குங்க காரில். கவனிக்காம விட்டுருக்கேன் வின்டர் வந்ததுலேருந்து. ஸோ இன்னைக்கு நம்ம கார் வாஷ் தான் பண்ண போகிறோம். அதுதான் இன்னைக்கான நமக்கு டாஸ்க். உடம்பு டயர்ட் ஆகிறக்குள்ள சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம்.
நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கே பாருங்க எவ்வளோ அழுக்கு தெரியுதா? இது ஃபுல்லாகவே அழுக்கு தான். காரை வந்து மோசமாக்கி வச்சிருக்கிறேன் நான். இந்த வின்டரில் இவனை கொஞ்சம் கூட கவனிக்கலை. என்னடா நடுராத்திரி போய் கார் வாஷ் பண்ண போகிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். ஐயோ, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. மணி இப்போ கரெக்டாக 6 தான் ஆகுது. 4 மணிக்கே டோட்டலாக இருட்டிருச்சா? இந்த ஊரில் கார் வாஷ் பண்ணுறதும் பெரிய பிரச்சனைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கையை ஃபுல்லாக நடுங்கும். அதுவும் எஸ்பெஷலாக இந்த வின்டரில் சொல்லவே தேவையில்ல, கையை ஃபுல்லாக அப்படியே பதறும். அந்த தண்ணியை தொட்டாலே கை சில்லுன்னு ஆகிடும். ஆனாலும் அதை பார்க்காம நம்ம பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நமக்கு சுத்தமாக டைம் கிடைக்காது. சரி, ஆஃபீஸு, வீடு, சமையல், இது மூணு இதுலேயே நம்ம வந்து ட்ரையாங்கிளாக ஓடிட்டு இருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற கோயில் கூட போக நமக்கு நேரம் இல்லை, அந்த அளவுக்கு நம்ம ஓடிட்டு இருக்கிறோமா. இன்னைக்கு இவனை வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். என் வீடியோ பார்த்து 2-3 பேர் வேலை கிடச்சிருச்சுன்னுலாம் சொன்னீங்க. ஒரு 2-3 வெப்சைட் நான் ரெஃபர் பண்ணதை வச்சு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்மளால் ஒரு 1-2 பேருக்கு நல்லது நடக்குதுன்னா சந்தோஷம்தான். யூகேக்கு வரவிருக்கும் மக்களே, நீங்கள் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு டிரைவிங் கற்றுக்கிட்டு வாங்க. அது வந்து பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் இல்லைன்னா அம்மா பையன் இப்படின்ற ரீசனை சொல்லி எதுவும் பண்ணாமல் இருக்காதீங்க, ஆக்டிவிட்டி பண்ணாமல் இருக்காதீங்க. ஊரில் நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களால் எந்த லெவலுக்கு வேணால் கற்றுக்க முடியும். எம்டி கிரவுண்டுக்கு போய் ஈஸியாக உங்களால் கற்றுக்க முடியும். கற்றுக்க முடியும்னா உங்களுக்கு அதுக்கான சோர்ஸ் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். உங்கள் அப்பா மூலமாகவோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவோ கிடச்சிரும். பட் இந்த நாட்டில் வேறு நாடுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது. நான் இங்கே வரும்போது எனக்கு யாரும் இந்த ஐடியா சொன்னதில்லை. நானாக தான் இங்கே எல்லாமே கற்றுக்கிட்டு வந்தேன். அதனால் ஃபார் ஷோர் டிரைவிங் மேண்டட்ரி. உள்ளுக்கு ஃபுல்லாக குப்பை, பின்னாடி குப்பை, அப்புறம் டிக்கி சைடெலாம் சரியான குப்பையாக இருக்குது. அவனை வந்து என்னன்னு நீட்டாக பார்த்து நீட்டாக க்ளீன் பண்ணணும். நான் வந்து மேக்ஸிமம் காரை கண்டுக்கவே மாட்டேன். எதுக்குடா அதை போய் கழுவிக்கிட்டு, ஓட்டினோமா, வீட்டில் இருந்தோமா, சர்வீஸ் விட்டோமா, அப்படி தான் இருப்பேன். அதை தொடப்போம், தொடச்சி நீட்டாக வைப்போம் அப்படிங்கிற சுத்தமான மனநிலையில் நான் இல்லை. எங்கே நான் வெளியே வந்தாலே கையை தான் குளிருது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பாரு சிக்கனாக சாப்பிட்டுட்டு இருக்கோமா. இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் யூடியூப் பார்த்தா வச்சு காய்கறி சமைக்காமல் இன்னைக்கு நான் விடவே மாட்டேன். இன்னைக்கு காய்கறி தான் சமைக்கிறோம். கார் வாஷ் பண்ணுறோம். கார் வாஷை முடிச்சுட்டு நேராக காய்கறி கடைக்கு வண்டியை விட்டு காய்கறியை வாங்கிட்டு அதை வச்சு ஏதாவது ஒரு டிஷ் பண்ணி அதை தான் நாளைக்கு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறோம்.
சாங் போட்டுட்டே ஓட்டுவேன், பட் ஆனால் காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவாங்க. அதனால தான் நான் சாங் போடல, மனசுக்குள்ளேயே நான் பாடிக்குவேன். உங்களோட மெசேஜஸ் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க, ப்ரோ என்ன ப்ரோ வாழ்க்கை ராஜா மாதிரி வாழ்கிற, எப்படியும் நீ ஒரு 10 லட்ச ரூபா சம்பாதிப்ப போல ப்ரோ மாதம், இல்லை 5 லட்ச ரூபா சம்பாதிப்ப. அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நான் என்னோட இருக்கிற வேலைகளுக்கு நடுவில் ஒரு வீடியோ எடுத்து நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். நான் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே என்னோட பாசிட்டிவ் சைடு மட்டும் தான் காட்டுறேன். நான் வந்து இப்படிலாம் இருக்கிறேன். ஏன்னா நான் எவ்வளோ நெகட்டிவாக இருந்தாலும் நான் உங்களே நெகட்டிவ் ஆக்கக்கூடாது பாருங்க. அதனால நான் வந்து எனக்கு என்ன கவலை இருந்தாலும் என்ன இது இருந்தாலும் நான் அதை பாசிட்டிவாக எடுத்து நான் வீடியோ பண்ணும்போது நான் பாசிட்டிவாக இருப்பேன். அதுக்காக நடிக்கிறேன்றது அர்த்தம் இல்லை. என் துக்கத்தை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறதுக்கு இப்போ நான் தயாராக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நம்மளோட சோகம் எல்லாமே மற்றவங்களுக்கு கிரிஞ்சு தானே, அதனால அந்த ரிஸ்க்கு நான் எடுக்க மாட்டேன். இங்கே பாருங்க, நம்ம கார் வாஷ் பண்ணலாம் நல்லவே மாதிரி வந்தா நமக்கு முன்னாடி ஒருத்தவனுங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க கார் வாஷு. ஓகே, அவனுங்க முடிச்சதுக்கப்புறம் நம்ம போயிட்டு பண்ணிடுவோம். ஒரு தடவை நீங்கள் பின்னாடி டிக்கியை திறந்தாலே கையை ஃபுல்லாக அழுக்காகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ எந்த அளவுக்கு அழுக்கு அதில் படிஞ்சு போயிருக்கு. இது வரைக்கும் 2-3 மழைலாம் வந்துருச்சு. சரி, அந்த மழையில கரைஞ்சு போயிருக்குன்னு பார்த்தா கரையவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. நம்ம காரை பார்க் பண்ணியாச்சு. வாங்க, இப்போ நம்ம சர்ரு புருன்னு கழுவுறதான் வேலை. ஃபஸ்ட்டு அவுட்டர் லேயரை ஃபுல்லாக கழுவிடுவோமா? பண்ணலாம். பாருங்கள், மினிமம் 2 பவுண்டு போடணும். போட்டாச்சு. மடித்து கட்டிக்கிட்டு ஆரம்பிக்க வேண்டியதுதான். கமான்ரா கபிலா. ஃபஸ்ட்டு மோட் செட் பண்ணிக்குவோம். இது டைம் முடிஞ்சு. இப்போ இதை வச்சே நம்ம கழுவணும். யுகேல வசிக்கும் மக்களே, இது ஒரு ட்ரிக்கு தெரிஞ்சுக்கோங்க. மாதிரி தேய்ச்சிட்டு கார் ஃபுல்லாக நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டைமர் ஆன் பண்ணிக்கலாம். பே பண்ணி கேட்டை பிடிச்சி வீட்டிலே கழுவிடலாமே ப்ரோ. ஆனால் அது ஒத்து வராதுங்க.
அதுக்குள்ளே கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, வேறு வழி இல்லை. நிப்பாட்டாதடா. அடுத்த கார் வர்றதுக்குள்ளே கழுவிடணும். ஏன்னா இன்னொரு காரை நிற்க வச்சுக்கிட்டு நம்ம கார் வாஷ் பண்ண முடியாது. ஐ மீன் இந்த மாதிரி கழுவ முடியாது. அதனால் இங்கே தான் அழுக்கு அவ்வளோ அதிகமாக இருக்குது. சரிப்பா, என்ன வயசாயிடுச்சா? முடியலடா சாமி. கழுவு கழுவு கழுவு. இப்போ திருப்பி காசை பே பண்ணி போங்கடா. ஏய் ஓ ஓகே, இந்த டைம் 3 ஆப்ஷன் முடிச்சிட்டோம். இப்போ ஃபோர்த் ஆப்ஷன்.
காருக்குள்ள தேவையில்லாத பொருளாக எடுத்து குப்பையில் போடுறோம். லைட்டை போடுறா. ஓகே, இது காலைல குடித்த காப்பி. ஏன்னா வேக்யூம் போட போகிறோம் நம்ம. ஏங்க இங்கே பாருங்க, முருகர். இவரை நான் திருச்செந்தூரில் வாங்கிட்டு வந்தேங்க காரில் ஒட்டணும்னு. ஆனால் என்கிட்ட டபுள் சைடு டேப் இல்லாதனால இவரை ஒட்ட முடியல, மறந்தே போயிட்டேன். இவரை கண்டிப்பாக ஒட்டி ஆகணும். ஜாக்கெட்டு, பில்லோ பாருங்கள். ஸ்விம்மிங் கிளாஸ்லாம் இங்கே வச்சுருக்கேன். இது வந்து ஷட்டில் காருக்கு விளாட்லான்னு வாங்கினேன். ஆனால் கம்மியாக வாங்கினேன். ஆனால் அது வேஸ்ட்டு தான். இதை குப்பையில் போட்டுருவோம். இது வந்து கார் ஸ்ப்ரே. சும்மா காரில் வந்து ஃப்ரெஷ்னர் மாதிரி அடிச்சு விட்ருவோம். ஜாலியாக வாஷ் பண்ணல, இந்த கையே என்னால் ஃபீல் பண்ண முடியல. இந்த பாருங்க, இந்த கட்டை விரலையும் இந்த விரலை என்னால் டச் கூட பண்ண முடியல, அவ்வளோ ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. Okay, it's okay. இப்போ வந்து நம்ம வேக்யூம் போட போகிறோம். ஓகே, டைம் வரும். இப்போ வேக்யூம் பண்ண வேண்டியதுதான். ஆனாட்டியா? ஆ.
அவ்வளவுதான் இன்னைக்கான டாஸ்க். இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை நான் பண்ணாலே போதும். அதுக்கோட லுக்கை பார்த்துருவோம். எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கானா ஆள்? கொஞ்சம் கரை இருக்குது, but it's okay, it's alright. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நான் உங்களை பார்க்குறேன். சடா.